வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கான ஜாதக ஆய்வு ஒரு ஆண் ஜாதகர். அவருக்கு வந்து வேலையில இப்போ கொஞ்சம் சிக்கல் ஓடுது, வேலையே போகிற நிலைமையில இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க மனைவி வந்து அந்த ஜாதகத்தை கொடுத்து ஆய்வு பண்ண சொல்லி சொன்னாங்க. ஸோ ஏன் அந்த சிக்கல் அப்படிங்கிறதுக்கான ஆய்வு, எப்போ தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான பதிலும் சேர்த்து பார்க்க போகிறோம். சரி, இப்போ இந்த ஜாதகருடைய ஏஎல்பி, எப்பயுமே நம்ம ஜாதகம் பார்க்குறப்போ ஏஎல்பி என்னங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இப்போ ஏஎல்பி எங்க இருக்குன்னா மீனத்துல இருக்கு. இதற்கான அதிபதி யாரு? குரு பகவான். அவர் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு பத்துல இருக்கிறாங்க. ஸோ கரெக்டா பாருங்க, ஜாதகர் ஒரு அழுத்தத்துல இருக்கிறாங்க. பத்துனா வேலை. ஸோ வேலை சம்பந்தமான அழுத்தம் ஜாதகருக்கு இருக்கு. இப்போ என்ன நட்சத்திர புள்ளி ஜாதகருக்கு போகுதுன்னா ரேவதி மூணாம் பாதம் போயிட்டு இருக்கு. அப்ப அதற்கான அதிபதி புதன் எங்க இருக்கிறாருன்னா ஏஎல்பிக்கு ஆறுல சிம்மத்துல இருக்கிறாங்க. சரி, அப்ப ஆறுனா என்ன? ஜாதகருக்கு ஏதோ எதிரிகள், வம்பு வழக்கு அதெல்லாம் வர வேண்டிய நேரம் இது அப்படிங்கிறத அழகா காட்டுது. சரி, இப்ப அதுக்கேற்ற மாதிரி இப்ப ஜாதகருக்கு வேலையில எதிரிகள் உருவாகுறாங்க. இப்ப வேலையே போகிற நிலைமை இவருக்கு இருக்கு. ஸோ இப்ப இந்த மாதிரி சூழ்நிலை அது அவ்வளோ அழகா காட்டுது. இப்ப இங்க புதன் பகவான் மட்டுமா இருக்கிறாரு? அவர் கூட மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதியான சனி பகவான் அவரும் சேர்ந்த மாதிரி இங்க இருக்கிறாங்க. ஸோ அதனால ஒரு தீர்க்க முடியாத தீராத பிரச்சனையை உருவாக்குறாங்க. ஆறாம் அதிபதி சூரிய பகவானும் அங்கேயே இருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப ஆறு எட்டு இந்த அதிபதி இந்த புதனோட சேர்த்து இருக்கிறாங்க. ஸோ வெறும் ஆறாம் அதிபதி இருந்தாலே பிரச்சனைகள் அதிகப்படுத்தும். இப்போ எட்டாம் அதிபதி சேர்த்து இருக்கிறதுனால ஜாதகருக்கு ரொம்ப ஒரு சிக்கலான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது வந்து எப்போ அவருக்கு நிவர்த்தினா இந்த ரேவதி மூணு நாலு இந்த ரெண்டு பாதம் முடியணும். அதற்கு அடுத்து இந்த லக்னம் மாறி இங்க வரப்போ ஏஎல்பி வந்து இங்க மாறி வரப்போ இந்த அமைப்பானது இப்ப இங்க ஏஎல்பி வந்துட்ட பிறகு இங்க பத்தாம் பாவம் இந்த ஏஎல்பிக்கு பத்து அப்படின்னு சொல்லி வரப்போ இந்த மகர லக்னம் வரும். அதற்கான அதிபதி சனி பகவான். அவர் எங்க இருக்கிறாரு? ஏஎல்பிக்கு ஏழாம் பாவத்துல இருக்கிறாங்க. ஸோ முன்னாடி கம்பேர் பண்ணதை விட இந்த சுச்சுவேஷன் எவ்வளவோ பரவாயில்ல. இப்ப ஜாதகர் இந்த ஒரு இரண்டு வருட காலகட்டம் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இவருக்கு ரேவதி மூணு நாலு பாதங்கள் இருக்கு, மீதம் இருக்கு. இது வரைக்கும் அவர் பொறுமை காக்க வேண்டும். வேலையில இப்ப பிரசண்டா இருக்கிற வேலையில பொறுமையா இருக்கணும், கொஞ்சம் கவனமா இருக்கணும், எதிரிகளை உருவாக்கிக்காம இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் அமைதியா போகணும் அப்படிங்கிற அறிவுரைகள் அவருக்கு வழங்கப்பட்டது. மற்றும் சில எளிய முறை பரிகாரங்களும் அவருக்கு வழங்கப்பட்டது. இது போல ரொம்ப அழகா தெரியுது பாருங்க, ஒரு வேலையில ஒரு பிரச்சனை, இது வந்து நார்மலா நமக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம் தான். அது ஏன் அப்படிங்கிற காரணம் எதனால வந்திருக்கு, அந்த எட்டுக்கும் ஆறுக்கும் அதிபதிகள் கூட இருக்கிற அமைப்பு, இது எல்லாமே அந்த சிக்கலை இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகா தெல்ல தெளிவா இங்க நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது போல் இது போல ரொம்ப சிம்பிளா பார்த்த உடனே பலன் சொல்ல வகையில் இமீடியட்டாக நம்ம சொல்லலாம். ஏஎல்பி முறையில் மட்டுமே இவ்வளோ அழகாக சீக்கிரமாக சொல்லிட முடியும், தெளிவாகவும் சொல்ல முடியும், கரெக்டாகவும் சொல்ல முடியும். இந்த முறையை எனக்கு கற்றுக் கொடுத்த எனது அனைத்து குருமார்களுக்கும் மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். ஜாதக ஆய்வு உங்களுக்கு பார்க்கணும்னா இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறையில் ஜாதகங்கள் பார்த்து எளிய முறை பரிகா பரிகாரங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். குருவே துணை, குருவே துணை.